அனைத்து முஸ்லீம் சகோதரர்களுக்கும் மனமார்ந்த ரம்ஜான் வாழ்த்துக்கள் இந்த பாடல் ஹனிபாயா பாட பாடிய பாடல் அனைவருக்கும் மிகவும் பிடித்தமான பாடல் பாடும் ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இந்த பாடல் பாட வேண்டும் என்று கண்டிப்பாக இருக்கும் ஆகையால் அனைவருக்குமாக இந்த பாடலை பாடுகிறேன் அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் ஒற்றுமையோடு வாழ்வோம் நன்றி வணக்கம் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன் இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன் இன்னல் பட்டு அழும் குரலை தேற்றுபவன் இன்னல் பட்டு அழும் குரலை தேற்றுபவன் எண்ணங்களை இதயங்களை பார்க்கிறவன் எண்ணங்களை இதயங்களை பார்க்கிறவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை பொக்கிசத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன் அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி கிள்ளியறிபவன் ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன் அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன் பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன் பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன் பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன் பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன் அல்லல்படும் மாந்தர்களே அயராதீர்கள் அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள் அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள் அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள் அவனிடத்தில் குறையணைத்தும் சொல்லி காட்டுங்கள் அவனிடத்தில் குறையணைத்தும் சொல்லிக் காட்டுங்கள் அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள் அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டுப் பாருங்கள் பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன் தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன் தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன் தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன் வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன் வாடும் இதயம் வளர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு அனைவருக்கும் துணை நிற்பவன் அலை முழங்கும் கடல் வடைத்து அழகு பார்ப்பவன் அலையின் மீது மலையின் மீது ஆட்சி புரிபவன் அலை முழங்கும் கடல் வடைத்து அழகு பார்ப்பவன் அலகின் மீதும் அலகின் மீதும் ஆட்சி புரிபவன் தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன் தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன் தரணி எங்கும் நிறைந்திருக்கும் மகாவல்லவன் தரணி எங்கும் நிறைந்திருக்கும் மகாவல்லவன் இறைவனிடம் கையேந்துங்கள்